நிகழ்ச்சி அடுத்த ஒரு படியாக இந்த மார்கழியும் சரி, திருப்பாவையும் சரி, இது எல்லாத்துலயும் யாரை பத்தி அதிகமா பேசுறாங்க அப்படின்னா பெருமாளை பத்தியும் கண்ணனை பத்தியும். இந்த கண்ணன் அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது குறும்பு. அந்த குறும்புகளை அழகா விளக்கப்படுத்துற மாதிரி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் ஒரு அழகிய கீர்த்தனை அமைச்சிருக்காரு. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை. அந்த கண்ணன் செஞ்ச குறும்புகள் எல்லாத்தையும் எங்க டான்ஸ் கிளாஸ்ல இருக்கக்கூடிய குட்டி குட்டி கண்ணன்கள்னு சொல்லலாம், வானரங்கள்னு சொல்லலாம், அவங்க உங்களுக்காக வழங்க இருக்காங்க. தீராத விளையாட்டு பிள்ளை, ராகமாலிகா, தாளம் ஆதி.
எத்தனை பேர் சார்? இது ஒன்று எடுத்துக்கலாம்.